ஹாய் ஹலோ வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா மாசி மகத்துக்காக தான். ஸோ பள்ளிகொண்டாப்பட்டு நதிக்கரையில் வந்து இன்றைக்கி வந்து மாசி மகம் வந்து கோலாகலமாக நடக்கும். அது பார்க்கறதுக்காக தான் நான், எங்கள் அப்பா, எங்கள் அம்மா எல்லாருமே வந்து போயிட்டுருக்கோம். தங்கப்பிள்ளை வந்து ஸ்கூலுக்கு போயிருக்கான். ஸோ அதனால் நான் அப்படியே எங்கள் அம்மா அப்பா கூட கிளம்பியாச்சு. இத்தனை நாள் வந்து நம்ம ஒரு பேரண்ட்டாக இருந்து நம்ம குழந்தைங்கள வந்து டேக் கேர் பண்ணி போகிற இடத்துக்குலாம் எல்லாமே பார்த்து பண்ணிட்டு, இப்போ வந்து நான் குழந்தையா எங்கள் அப்பா அம்மா கூட போகிறது வந்து எனக்கு ஒரு மாதிரி ரொம்பவே ரிலாக்ஸ்டாக ரொம்பவே ஹாப்பி ஃபீலிங்காக இருந்தது. ஸோ ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் க்ரியேட் ஆகிருக்கு. அதனால ரொம்பவே ஹாப்பி. அண்ட் நாங்கள் வந்து சம்மந்தனூர் போயாச்சு. போகிற வழியில் அவ்வளோ டிராஃபிக். இப்போல்லாம் இந்த மாதிரி ஆலமர விழுதுகளோட பார்க்கறது ரொம்பவே ஒரு மாதிரி அபூர்வமான விஷயமா இருக்குது. ஸோ தொடர்ந்து ஒரு நாலு மரம் இருந்தது, பார்க்கவே சூப்பராக இருந்தது. போகிற இடம் எல்லாம் பச்சை பசேல்னு அவ்வளோ சூப்பராக இருந்தது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக. இங்கே ஒரு கோவிலில் அன்னதானம் போட ஆரம்பித்தாங்க. ஸோ அங்கேருந்து அப்படியே ஃபுல் வழி எல்லா இடத்துலையுமே வந்து அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. தாத்தா பாட்டிங்கன்ட்டு எல்லாருமே வந்து டூ வீலரில், ஆட்டோன்ட்டு, டெம்போ அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் நடந்துமே வந்தாங்க. எங்கள் அப்பா ஒரு இடத்துல வந்து அன்னதானம் வாங்கிட்டு வந்தார். அப்படியே ஒரு வீட்டுக்கே தெரிஞ்சவங்க வீட்டில் போயிட்டு தக்காளி சாதமும் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து நடந்து போயிட்டோம். போகிற வழியில் இந்த முருகர் கோவில் போய் சாமி கும்பிட்டு வந்து எங்கள் அம்மா வந்து அறுபடை வீட்டுக்கு போகிறதுக்கு இங்கே தான் வந்து மாலை போடுவேன்னு சொன்னாங்க. இந்த ஆற்றுல தான் வந்து அண்ணாமலையார் வந்து திதி கொடுப்பாரு. ஸோ இது வந்து இனிஷியலாக இங்கே இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம உள்ளே போனோம். அங்கே ஜனமாக இருக்குன்றதுனால எங்கள் அப்பா இங்கேயே வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து தெளிச்சிட்டு வர்றேன்ட்டு போயிட்டாரு. அந்த கேப்பில் எங்கள் அம்மா நான் கொஞ்சம் வம்பு பண்ணிகிட்டு இருந்தேன், எதுக்காக வந்த ஏன் அப்படின்ட்டு. ஸோ எங்கள் அம்மா ஷார்ட்டாக இந்த ஸ்டோரி என்னன்னு சொல்லுவாங்க, நீங்களும் கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.
சாமி அண்ணாமலை சாமி பார்க்க வந்திருக்கேன். உங்க அப்பா வந்து இங்க வந்து அண்ணாமலையார் வந்து திதி கொடுக்க வந்திருக்காரு.
ஏன் உங்க ஊர்லயே பார்க்க மாட்டியா? இங்கதான் வருவியா?
சம்பந்தனூருக்கு வந்து திதி கொடுத்துட்டு இவங்க அந்த ஊர் ஜனம்லாம் வந்து சம்பந்தம் கட்டுவாங்க அண்ணாமலையாருக்கு. அந்த திருவிழா இங்கே நடக்குது, அதனால அதை பார்க்க வந்திருக்கேன்.
ஸோ எங்கள் அம்மா வந்து ஷார்ட்டாக இந்த ஸ்டோரியை சொல்லிட்டாங்க. ஸோ டீப்பாக என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நானும் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்கேருந்து அண்ணாமலையார் தெரிவார் அப்படின்றத நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே போகிற வழியிலலாம் கடை இருந்தது. இந்த கடை அந்த கடைன்னு சொல்லவே முடியாது. இருக்கிற எல்லாமே இருந்தது. சாப்பிட்றதுக்கு பாத்திரம், இந்த உலக்கெல்லாம் கூட இருந்தது. வீட்டில் உலக்க வச்சா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் எல்லாருமே வாங்கிட்டு போனாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ ஜனமாக இருந்தது. செம்ம ரஷ்ஷாக இருக்கும். நம்ம எப்படியோ சிக்கி முக்கி நம்ம வந்து உள்ளே போயிட்டோம். ஸோ போயிட்டு அங்கே வந்து எங்கள் அப்பா திதி கொடுத்தாரு.
ஸோ மாசி மகத்தன்னைக்கு எதுக்காக இந்த ஃபெஸ்டிவல் இப்படி நடக்குது அப்படின்னா, Tiruvannamalai யை ஆண்ட வல்லாள மகாராஜா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ரொம்பவே ஒரு நல்ல பர்சன் அண்ட் வந்து சொன்ன சொல்ல காப்பாற்றுற பர்சன் அவர். அவருக்கு வந்து குழந்த பாக்கியம் இல்லை அப்படிங்கிறத வந்து சிவபெருமானுக்கு வந்து தெரிய வருது. ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த மகாராஜாவோட மன வலிமையை வந்து சோதிக்கிறதுக்காக குருமூர்த்தி வடிவம் கொண்டு அங்கே வந்து அவர் வராரு. ஸோ அந்த டைமுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட மூவாயிரம் சிவகண்கள் அவங்கள வந்து அனுப்புகிறாங்க. சிவகண்கள் அப்படின்னா என்னன்னா, அவ சிவபெருமானோட சேவர்கள். ஸோ அவங்க வந்து கைலாய மலையில தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு தேசிங்க வீட்டில் இருப்பாங்க. ஸோ அன்னைக்கு வந்து அந்த குருமூர்த்தி அவருக்கு வந்து யாருமே இல்லை அப்படின்றத வந்து மகாராஜா தெரிஞ்சுக்கிறாரு. அந்த டைம் அவர் ரொம்ப நம்ம வாக்கு கொடுத்துட்டோம், எப்படி அதை மீறுறது அப்படின்ட்டு யோசிச்சிருந்த டைமில் அவரோட இளைய மனைவி வந்து இந்த மாதிரி நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ மகாராஜா வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுறாரு. ஏன்னா நான் வாக்கு கொடுத்துட்டேன், அதை காப்பாற்ற முடியாமல் போயிருச்சேன்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தார். இந் இவங்க வந்து போய் கதவை திறந்த உடனே அங் அங்கே வந்து ஒரு குழந்த இருக்காங்க தவந்துட்டு. குழந்த சத்தம் கேட்ட உடனே மன்னரும் வந்து பார்க்குறாரு. அந்த குழந்தை காணாமல் போயிடுறாங்க. அப்புறம் annamalaiyar உண்ணாமலையம்மா வந்து உங்களுக்கு வந்து நான் குழந்தையா காட்சி அளித்ததுனால உங்களோட கடைசி காலத்தில் உங்களுக்கு எல்லா கடமையும் நானே செய்வேன் அப்படின்னு சொல்கிறாராம். ஸோ அதனால தான் இங்கே வந்து annamalaiyar உண்ணாமலையம்மா வந்து வல்லாள மகாராஜாவுக்கு வந்து திதி கொடுக்குறாரு. அந்த டைமில் அண்ணாமலையாரே வந்து கொடுக்கறதுனால அங்கே இருக்கிற எல்லா மக்களுமே வந்து அங்கே வந்து அன்னைக்கு அவங்களோட மூதாதையருக்கெல்லாம் வந்து திதி கொடுப்பாங்க. இதுதான் அந்த ஸ்டோரி. கோலம் போட்டு வச்சிருந்த அந்த மண்டபத்தில் தான் வந்து annamalaiyar வந்து திதி கொடுப்பாரு. ஸோ நெக்ஸ்ட் டே மகத்துக்கு அடுத்த நாள் வந்து annamalaiyar கோவிலில் வந்து மகிடாபிஷேக உற்சவம் நடக்கும். அங்கே வந்து இங்கே இருக்க மக்கள் எல்லாருமே வந்து அங்கே போவாங்க. ஸோ இதுதான் அந்த ஃபார்மேட். நாங்களும் ஒரு வழியாக திதியெலாம் கொடுத்து முடிச்சுட்டு அப்படியே வந்தோம். எங்கள் அம்மா டேட்டுலாம் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த இரும்பு கடை அது எல்லாமே நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வந்து நாங்களும் வந்துட்டுருந்தோம். வழியில் வந்து kavin க்காக பொரி, கிரேப்ஸ் அதெல்லாம் எங்கள் அம்மா வாங்கிட்டு இருந்தாங்க. ஒரு லூடோ கேம் விளையாடுறதையுமே வந்து அவனுக்காக வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ எனக்குமே இந்த முறை தான் கிளியராக எதுக்காக என்ன ஏது அப்படின்னு நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் நானுமே பல விஷயம் கற்றுக்கிறேன். Thanks for that. And கூட்டம் வந்து கொஞ்சம் கூட குறையவே இல்லை. இந்த உலக்கைய ஒரு ஆன்ட்டி வந்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ வீட்டில் வைக்கிறது ரொம்பவே நல்லது. எதுக்கு அப்படின்றது காரணம் எனக்குமே தெரியாது. ஸோ நீங்கள் யாருன்னா பார்த்தீங்கன்னா வேணும்னா வாங்கிக்கோங்க. இல்லை உங்களுக்கு அந்த ரீசன் தெரிஞ்சாலும் கண்டிப்பாக எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே வந்துட்டுருக்கும்போது எங்கள் அம்மா வந்து ஐஸ் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. மேங்கோ ஃப்ளேவர் தான் இருந்ததாம். அதனால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு மேங்கோ ஃப்ளேவர் வாங்கிட்டு நான் வந்து குல்ஃபி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்படியே சட்டுன்னு ஒரு செகண்டில் வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நாள் கழித்து நான் மழையில் நனைஞ்சேன். அதுவும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு அந்த மூமெண்ட்ஸ்லாம் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது.
அந்த டைமில் நான் பெருசாக எதுவுமே யோசிக்கல. சளி பிடிக்கும், ஃபீவர் வரும், அந்த மாதிரி எதுவுமே யோசிக்கவே இல்லை. அந்த மூமெண்ட்டை என்னோடய குழந்தைத்தனத்தோட நான் ரொம்பவே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணேன். அண்ட் எங்கள் அப்பா வந்து அங்கே தெரிஞ்சவங்க வீடு இருந்தால் கொய்யாக்கா இருந்தது. நான் கேட்டேன்ட்டு எங்கள் அப்பாவும் ஏறி பறிச்சிட்டு இருந்தார். இவங்க எல்லாருமே வந்து தட்டு வரிசை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அன் annamalaiyar உண்ணாமலை அம்மா வர்றதுக்கு முன்னாடி இவங்க சம்மந்தனூரில் இருக்கவங்க தட்டு வரிசை வைப்பாங்க. ஸோ அதுக்காக தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா திடீர்னு டக்குன்னு ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாங்க. அங்கே இருக்கவங்க நிறைய பேர் தெரிஞ்சவங்களா இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து அந்த அன்போட சிரித்த முகத்தோட பாசமாக வாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்ட்டு கூப்பிட்டாங்க. அந்த மாதிரி இருக்க மனுஷங்கள்லாம் இப்போ பார்க்குறதுக்கே ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஃபைனலாக வந்து நாங்களும் இந்த ஆலமரத்துக்கெலாம் பாய் சொல்லிவிட்டு அங்கே எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து வெஜிடபிள் ரைஸும் கர்ட் ரைஸும் எடுத்து வச்சுருந்தாங்க. அதையுமே வாங்கிக்கிட்டு அப்படியே நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.